அவர்களை போய் சந்திக்க செல்லுகிற போது ஆடை நன்றாக இருக்க வேண்டுமே. யாரோ பக்கத்தில் இருப்பவர்கள் சொன்னார்கள், கொஞ்சம் ட்ரெஸ்ஸை மாத்திக்கிறீங்களா, நாம போய் சந்திக்க போறதெல்லாம் பெரிய பெரிய விஐபிகளை பார்க்க போறோம், கொஞ்சம் ட்ரெஸ்ஸை மாத்திங்க. உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அப்போது ஒரு வார்த்தை சொன்னார்கள், அஅஸ்ஸன அல்லாஹு பில் இஸ்லாம், அல்லாஹ் இஸ்லாமின் மூலம் என்னை கண்ணியப்படுத்தி வைத்திருக்கிறான். ஃபமஹ்மா நத்லுபுல் இஸ்ஸ பிகைரி மா அஅஸ்ஸன அல்லாஹ் அதல்லன அல்லாஹ். அல்லாஹ் கொடுத்த இஸ்லாம் என்கிற இந்த கண்ணியத்தை தாண்டி ஏதேனும் கண்ணியத்தை நீங்கள் தேடத் துவங்கினால் கேவலப்படுத்தி விடுவான் அல்லாஹ். இது போதும், ஆடையில இல்லை, உள்ளத்திலே இருக்கிற உறுதிமிக்க கொள்கையிலே தான் இருக்கிறது கம்பீரம், உள்ளத்திலே இருக்கிற உறுதியான கோட்பாட்டிலே இருக்கிறது கம்பீரம். வாருங்கள் போவோம் என்று கிழிந்த ஆடையோடு உமரை பார்த்த அன்றைய ராஜவிருத்தினர்கள் எல்லாம் பயந்து நடுங்கினார்கள். இன்றைக்கு என்ன மிடுக்காக போனாலும் அந்த பயம் வருவதில்லை. உள்ளத்திலே இருந்த கொள்கை உறுதி, எனது இஸ்லாம், எனது மார்க்கம், என் மார்க்கம் சொல்லுகிற கருத்துக்கள் எல்லாம் ஆக உயர்வானவை. எனவே சொல்லுகிறேன், அசிங்கமெல்லாம் இங்கே தடை செய்யப்பட்டிருக்கிறது. இங்கே தடை செய்யப்பட்ட ஒன்றை நீ எடுத்து நடந்துவிட்டு உலகத்தில் எந்த கண்ணியத்தையும் நிச்சயமாய் நீ அடைய முடியாது. அது குடிபோதையாக இருந்தாலும் சரி, விபச்சாரமாக இருந்தாலும் சரி, வட்டியாக இருந்தாலும் சரி. நிறைய பேர் கேட்கிறார்கள், நாமெல்லாம் வட்டியை வாங்காமல் விட்டு விட்டால் நிறைய பணம் திரும்பி போகும், பெரிய பொருளாதார இழப்பு இந்த சமுதாயத்திற்கு ஏற்படட்டும். நாங்கள் தெளிவாக இருக்கிறோம், இஸ்லாமிய கோட்பாடு, வட்டி வாங்க வேண்டாம், கொடுக்க வேண்டாம். இழப்புகள் வந்தாலும் வரட்டும். ஒரு முஸ்லிமினுடைய பொருளாதார பின்னடைவு வட்டியை புறக்கணிப்பதால் மட்டுமல்ல, ஆகுமான தொழிலை அது அளவோடோ அந்த தொழிலை செய்து முடிக்கிற போது இறைவன் தருகிற பரக்கத்திற்கு, அபிவிருத்திக்கு அளவே கிடையாது. எந்த வகையிலையும் மார்க்க சட்டத்தை பின்பற்றுவதால் நாம் பின்னடைவிற்கு போக மாட்டோம். நான் துவக்கத்தில் சொன்னதை திரும்ப அழுத்தி சொல்லுகிறேன். மார்க்கம் அனுமதித்த அத்தனையும் அழகானவை, மார்க்கம் தடுத்த அத்தனையும் மோசமானவை. போதை, அது குடிபோதையோ வேறு ஏதேனும் கஞ்சா போன்ற போதை பாவனை பொருட்களோ எதுவாக இருந்தாலும் ஒரு போதையிலே இருக்க இருந்து நீங்கள் அந்த கோணத்தை பாருங்கள். எங்காவது மேடையிலே உட்கார்ந்து குடிப்பது ஹராம் என்று பேசுவதல்ல, குடி குடியை கெடுக்கும் என்று சொல்லுவதல்ல.
குடித்துவிட்டு தன் மக்களை உதைத்து தள்ளுகிற போன்று ஒரு குடும்பத்திலே நடந்து கொள்ளுகிற ஒரு வீட்டிலே இருக்கிற அவல குரலாக அங்கிருந்து வருவனாக யாரெல்லாம் பார்க்கிறார்களோ அவனெல்லாம் சொல்லுவான், போதை ஒழியட்டும். தெருவிலே போகிறீர்கள், அவன் சாக்கடையில கிடக்கிறான், அவனுடைய ஆடை விலகி கிடக்கிறது, சுய புத்தியிலே அவன் இல்லை, மேலே இருந்தவன் கீழே விழுகிறான், சாக்கடை தண்ணீரிலே இருக்கிறான், படுத்து கிடக்கிறான், அவனை சுற்றி ஈ கொசுக்கள் எல்லாம் மொய்க்கிறது, அசிங்கத்தின் ஒட்டுமொத்த உருவமாய் படுத்து கிடக்கிறானே, அங்கே நின்று தைரியமாய் சொல்லுங்கள், என் மார்க்கம் இதை தடுத்திருக்கிறது, என் மார்க்கம் இதை தடுத்திருக்கிறது. எப்போது சொல்லுகிறோம்?